சிவகங்கையில் இன்று நடைபெறும் உங்களுடன் நான் நிகழ்ச்சியில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் கலந்து கொள்கிறார். தமிழகம் முழுவதும் உங்களுடன் நான் என்ற நிகழ்ச்சி மூலம் கடைநிலை தொண்டர்களையும் பொதுமக்களையும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நேரில் சந்தித்து வருகிறார். இதன் இரண்டாம் கட்ட பயணம் நாகர்கோவிலில் தொடங்கியது. இந்நிலையில் திண்டுக்கல் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் பி வி கே திருமண மண்டபத்தில் உங்களுடன் நான் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை கிழக்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மேற்கு மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணி, நகர செயலாளர் மாதவன், நிர்வாகிகள் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்த கேப்டனை வாழ்த்தி வழியெங்கும் பதாகைகளை வைத்தும் இசை முழக்கத்தை அரங்கேற்றியும் தேமுதிகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து நிர்வாகிகளுடன் கேப்டன் விஜயகாந்த் முக்கிய ஆலோசனை நடத்தினார். பின்னர் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கேப்டனுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
கேப்டன் பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம். அவர் வந்து நல்ல உதவி பண்றாரு, நல்ல குணம். அதனால வந்து எல்லா எல்லா மக்களுமே அவர் பார்க்கறதுக்காண்டி வராங்க. போட்டோ எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். அவர் கூட வந்து ரொம்ப நாளா போட்டோ எடுக்கணும்னு ஆசை. இந்த இந்த தாட்டி வந்து அது நிறைவேறிடுச்சு. அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம்.
சிவகங்கையில் உங்களுடன் நான் நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. அதன் தொடர்ச்சியாக நாளை புதுக்கோட்டையில் தொண்டர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு உங்களுடன் நான் நிகழ்ச்சியின் இரண்டாம் கட்ட பயணத்தை கேப்டன் விஜயகாந்த் நிறைவு செய்கிறார்.